Kumbakonam அருகே புதிதாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற கோவி செழியனுக்கு அணைக்கரையில் உற்சாக வரவேற்பு. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்று வரும் தற்போது அரசு தலைமை கொறடாவாகவும் பணியாற்றிய கோவி செழியன் தமிழக அரசின் புதிய அமைச்சரவை பட்டியலில் இடம்பெற்று உயர்கல்வித்துறை அமைச்சராக தமிழக முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று முதலாவதாக தனது தொகுதிக்கு வருகை தருவதையொட்டி மாவட்ட எல்லையான கும்பகோணம் அருகே உள்ள அணைக்கரையில் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழக புதிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் 1966ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி கோவிந்தன் பட்டு தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். கும்பகோணம் அருகே உள்ள ராஜக்கநல்லூர் கிராமத்தில் பிறந்த இவர் கல்வியில் சிறந்து விளங்கினார். பள்ளி படிப்பை தமது சொந்த ஊரில் பயின்ற கோவி செழியன் கும்பகோணம் அரசு ஆண்கள் கல்லூரியில் இளங்கலை படித்தார். அதே நேரம் சட்டத்துறையின் மீது இருந்த ஆர்வம் காரணமாக சென்னை அம்பேத்கர் சட்டக் கல்லூரியில் இளங்கலை சட்டம் முடித்தார். தொடர்ந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை தமிழ் மற்றும் முதுகலை சமூக அறிவியல் படித்திருக்கிறார். 2 இளங்கலை பட்டங்கள், 2 முதுகலை பட்டங்கள் படித்திருந்த கோவி செழியன் தனது தணியாத கல்வி தியாகத்தால் சென்னை பல்கலைக்கழகத்தில் திமுக முன்னாள் தலைவர் மு. கருணாநிதியின் பேச்சு குறித்து ஆய்வு செய்து முனைவர் பட்டமும் பெற்று இருக்கிறார். திருவிடைமருதூர் சட்டசபை தொகுதியில் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார் கோவி செழியன். கடந்த 2011, 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் தொடர்ந்து 3 முறை கோவி செழியன் திருவிடைமருதூர் சட்டசபை தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை செப்டம்பர் மாதம் தமிழக அரசு தலைமை கொறடாவாக செயல்பட்டார். இந்நிலையில் கோவி செழியன் தற்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் தொழில்நுட்ப கல்வி உள்ளிட்ட உயர்கல்வி, மின்னணுவியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதுகுறித்து அமைச்சர் கோவி செழியன் நிருபர்களிடம் கூறியது: தமிழக முதலமைச்சர் நம்பிக்கை காப்பாற்றி உயர்கல்வித்துறையை மேம்படுத்தி விரைவில் முத்திரை பதிப்பேன் என கூறினார். வரவேற்பு நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கல்யாணசுந்தரம், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், திருப்பனந்தாள் ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, திருவிடைமருதூர் ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் இந்திய கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு புதிய அமைச்சரை வாழ்த்தி வரவேற்றனர். முன்னதாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று முதன் முதலாக தொகுதிக்கு வரும் அமைச்சர் திருப்பனந்தாள் அண்ணா சிலைக்கும் ஆடுதுறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் கோசிமணி வீட்டிற்கு சென்று அமைச்சர் கோசிமணி படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஆடுதுறை வீரசோழன் கோசிமணி திருமண மண்டப வளாகத்தில் அமைச்சர் கோவி செழியனுக்கு வரவேற்பு பாராட்டு நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டார்.